தமிழகத்தில் கடந்த 24 மணி நேரத்தில் 23 சென்டிமீட்டர் மழை பொழிவுங்க. அறிவித்தபடி மிக கனமழையானது கொட்டி தீர்த்திருக்கு. இதை தான் நம்ம அந்த எச்சரிக்கையை நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்தோம். இந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு மழை கண்டிப்பாக 19ஆம் தேதி வரும்னு சொல்லிட்டு டேட் முதற்கொண்டு உங்களுக்கு எல்லாமே அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவுகள். வடகிழக்கு பருவமழை முடிந்த பிறகும் இந்த 23 சென்டிமீட்டர் மழை பொழிவு அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரணமான மழையே இல்லை. கிட்டத்தட்ட நமக்கு வந்து கூடுதல் மழை பொழிவை தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அப்படி எங்கெங்க இந்த மழை 23 சென்டிமீட்டர் மழை வந்துச்சுன்னு கேட்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். பல பகுதிகள், குறிப்பாக பல பகுதிகளில் கனமழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாக பதிவாகி இருக்கு. அதிலும் தென் மாவட்டத்தில் மிக கனமழையானது புரட்டி போட்டிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இரண்டே பகுதிகள் தான் எச்சரிக்கை கொடுத்துக்கிட்டே இருந்தோம். ஒன்று டெல்டா பகுதிகள், இன்னொன்று தென் மாவட்டங்கள். இரண்டு பகுதிகளுமே நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஆகவே தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் முழுவதுமாகவே கடுமையாக பாதிக்கப்பட்டது. அதே மாதிரி டெல்டா மாவட்டத்திலும் பல்வேறு பகுதிகளில் மழையும் பதிவாயிருக்கு. வட தமிழக கடலோர மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் பரவலாக கனமழையும் கொட்டி தீர்த்திருக்கிறது. தமிழகத்தில் கடந்த 24 மணி நேரத்தில் திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து பகுதியில் 23 சென்டிமீட்டர் மழை பொழிவுங்க. மறக்காம நம்ம லைக் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமா லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப்ல யாராவது பண்ணாம இருந்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கனமழை தேதிகள் எப்போ அப்படிங்கிறத இனி வரும் நாட்கள் நம்ம பார்க்க போறோம். டேட் அனௌன்ஸ்மெண்ட், அடுத்த மழை எப்போ நமக்கு தமிழ்நாட்டில் இருக்கு அப்படிங்கிற தேதி முதற்கொண்டு உங்களுக்கு நம்ம அறிவிக்க போகிறோம். அதனால கொஞ்சம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த மழை எப்போங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதே மாதிரி நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து மறக்காம நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வர்றதே இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க. நீங்க அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு வந்து தகவல் வந்து உங்களுடைய மொபைல் ஃபோனில் வரும். அதனால மறக்காம அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதனால 24 மணி நேரத்தில் திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து அப்படிங்கிற பகுதிகளில் தான் மழை ஊற்றி இருக்குங்க. 23 சென்டிமீட்டர் மழை பொழிவு கிட்டத்தட்ட மிக மிக கடுமையான மழையாக வந்து பார்க்கப்படுது திருநெல்வேலி மாவட்டத்தில். அடுத்தபடியாக நம்ம பார்க்கலாம் ராமநாதபுரம் மாவட்டம். ராமநாதபுரம் மாவட்டத்திலும் மிக கனமழை எச்சரிக்கை நம்ம கொடுத்திருந்தோம். நேற்றைக்கெல்லாம் நீங்கள் உங்களுடைய வானிலை அறிவிப்புகளுக்கு நேற்றைக்கு இல்லை, கடந்த சில நாட்களாக நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம், திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள் சொல்லாத பகுதிகளில் இல்லை, தென் மாவட்டத்தில் நிறைய கடலோர பகுதிகளுக்கு எச்சரிக்கை கொடுத்துக்கிட்டே இருந்தோம். அதே மாதிரி நேற்றைய தினங்களில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் தங்கச்சி மடம் அப்படிங்கிற ஒரு பகுதிகளில் 11 சென்டிமீட்டர் மழை பொழிவு பதிவாகி இருக்கிறது. இது மிகவும் ஒரு கடுமையான கனமழை அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும்.
சரி, இங்கே மட்டும்தான் மழை வந்துச்சு அப்படின்னா டெல்டா மாவட்டத்திலும் நிறைய பகுதிகளில் மழை வந்திருக்கு. மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருவாரூர், திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டைன்னு சொல்லி நிறைய பகுதிகளில் 5 சென்டிமீட்டர், 4 சென்டிமீட்டர்னு மழை பதிவானது. அதுக்கப்புறமா வட தமிழக கடலோர மாவட்டங்கள், திருவள்ளூர் மாவட்டம் முதற்கொண்டு மழை வந்திருக்குங்க. கடலோர மாவட்டங்கள், கடலோர பகுதிகளில் கனமழையினுடைய தீவிரம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தோம். சென்னை, திருவள்ளூர்ல பகுதியான கனமழை இருக்குன்னு. இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் தலா 6 சென்டிமீட்டர் மழையானது பதிவாகி இருக்கிறது. இனி வரப்போகிற நாட்கள்ல மழை தீவிரம் மேலும் அதிகரிக்குமா அப்படிங்கிறதையும் கண்டிப்பா சொல்றோம். இது எல்லாமே நேற்றைய தினங்கள்ல பதிவான மழை பொழிவு. கடந்த 24 மணி நேரத்தில் தமிழ்நாட்டில் பெய்த மழை பொழிவை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். 6 சென்டிமீட்டர் கனமழை திருவள்ளூர் மாவட்டத்தில் நிறைய பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்கி விட்டுருக்கு. இதே மழை இன்னும் ஒரு 2-3 நாளைக்கு வந்துச்சுன்னா அவ்வளோதான் ப்ரோ, எங்கள் வீடுலாம் ஒரே ஃப்ளட் ஆகிடும்னு சொல்லி திருநெல்வேலி மாவட்டத்திலேருந்து நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தீங்க. கவலைப்படாதீங்க, மழை இருக்கா இல்லையாங்கிறத இப்போ பார்த்துடலாம். மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய இலங்கை பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவி கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக இனி வரக்கூடிய நேரங்கள் மிக கனமழையோ இல்லை அதி கனமழையோ பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது அப்படிங்கிறத நம்ம தெளிவுபடுத்திடுறோம். ஏன்னா இதுக்கப்புறம் உங்களுக்கு மழை தீவிரங்கள் கிடையாது. தென் மாவட்டங்களாகட்டும், டெல்டா மாவட்டங்களாகட்டும், இதுக்கப்புறம் உங்களுக்கு மழை வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டி இலங்கை பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவினாலும் இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் நமக்கு மழை இல்லாமல் வானம் ஓரளவு மேகமூட்டமும் மிதமான மழை வேணால் கடலோரத்தில் அதிகபட்சம் பதிவாகலாம். இனிமே வந்து பனிப்பொழிவு கொடூரமாக இருக்கும் தமிழ்நாட்டில் வந்து பிப்ரவரி முடிகிற வரைக்கும் அவ்வளோதான் நமக்கு. இதுக்கப்புறம் மழையெல்லாம் முடிஞ்சிருச்சு. நிறைய மழையெல்லாம் இனிமேல் எதிர்பார்க்க முடியாது. நம்ம டேட் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருந்தோம். 19, 20 நம்ம டேட் கொடுத்துருந்தோம். இன்னைக்கு இரவு நேரங்களில் சில மாவட்டத்தில் மிதமான மழை வரும். கண்டிப்பாக நாளை முதல் எல்லா மாவட்டங்களிலும் இயல்பு நிலைங்கிறது திரும்பிடும். அதனால எங்கேயுமே நம்ம மழை எதிர்பார்க்க முடியாது. அதனால 23 சென்டிமீட்டர், 11 சென்டிமீட்டர் பெய்த பகுதிகள் கவனிச்சிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் பயந்துகிட்டே இருக்காங்க, இந்த மழை எப்போதாங்க முடிய போகுது, ரொம்ப நாளாக வந்து நாங்களும் மழை முடிஞ்சிரும்னு பார்த்துட்டு இருக்கோம், மறுபடியும் மறுபடியும் மழை வந்து நிறைய இடங்கள்ல கடுமையான பாதிப்புகளை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவ்வளோதாங்க, மழை முடிஞ்சிருச்சு. நாளை முதல் படிப்படியாக உங்கள் எல்லா மாவட்டங்களிலும் இயல்பு நிலை திரும்பிடும். இரவு நேரத்தில் மட்டும், அதுவும் தென் மாவட்டத்தில் மட்டும் சில இடங்கள்ல மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கு. மற்றபடி வந்து டெல்டா மாவட்டங்கள், கடலோரங்கள் என பல்வேறு பகுதிகளை இனிமே கொஞ்சம் கொஞ்சமாக இயல்பு நிலைங்கிறது திரும்ப ஆரம்பிச்சிடும். அதனால மிக கனமழை மற்றும் கனமழை வாய்ப்பு கூட இனிமேல் அதிகபட்சம் எதிர்பார்க்க முடியாது. எல்லாமே நமக்கு இயல்பு நிலையானது திரும்பி கொண்டே இருக்கிறது. இதன் காரணமாக இன்று மாலை மற்றும் இரவில் ஒரு சில மாவட்டத்தில் மிதமான மழை, அது அந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக மாலை இரவு நேரத்தில் அதுவும் தென் மாவட்டத்தில் மட்டும் பரவலாக லேசானது முதல் மிதமான மழையானது நிச்சயம் பதிவாகும். தமிழ்நாட்டில் இனி வரும் நாட்களில் படிப்படியாக இயல்பு நிலை திரும்பிடும். சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மாவட்டங்களுக்கும் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் எங்கள் மாவட்டத்தின் பேரை நீங்கள் சொல்லவே இல்லை அப்படின்லாம் கேட்காதீங்க. ஏன்னா உங்கள் மாவட்டத்தினுடைய உங்களோட பேரை வந்து சேர்த்து தான் இப்போ சொல்லிட்டு இருக்கோம். சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்கள்னு சொல்லியாச்சு. அதனால வந்து மாவட்டத்தின் பேரை சொல்லலைன்னு சொல்லக்கூடாது. எல்லா மாவட்டங்களிலும் நாளை முதல் பனிப்பொழிவு ரொம்பவே தீவிரமாக இருக்கும். உள் மாவட்டத்தில் பெரிதளவில் மழை தீவிரமாகாதுன்னு சொல்லியிருந்தோம். அதே போல் பெரிதளவில் மழை எதுவும் பதிவாகலை உள் மாவட்டங்களில். சில பகுதிகளில் லேசான மழை, சாரல் மழை மட்டும் பதிவாகி இருந்தது. ஆனால் அதுவுமே இப்போ நாளையிலிருந்து எல்லாமே நமக்கு 100% மழை வந்து ஓய்வு கொடுக்க போகுது அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக நம்ம சொல்லிட்டோம். இனி வரும் நாட்களில் படிப்படியாக தமிழ்நாடு இயல்பு நிலை திரும்பும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை இப்போ அடுத்த டேட் அனௌன்ஸ்மெண்ட்குள்ளே நம்ம போக போகிறோம். நிறைய பேர் வந்து அந்த ப்ராடக்ட்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க. உங்கள் ஸ்க்ரீனில் வந்து உங்கள் மழை காலங்கள் மற்றும் குளிர்காலங்களுக்கு தேவையான பொருட்கள் நிறைய பேர் வந்து வாங்கியிருந்தீங்க. தொடர்ந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பெஸ்ட் ஆஃபர்லையுமே நம்ம வந்து சேல் ஆகிட்டு இருக்கு. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம் எந்தெந்த பகுதிகளில் கனமழை இருக்கும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்த்துட்டோம். இனி வரும் நாட்களில் படிப்படியாக அந்த இயல்பு நிலை அப்படிங்கிறதும் தமிழ்நாட்டில் திரும்பி கொண்டே இருக்கிறது. நிறைய பகுதிகளில் கனமழை இனி இதுக்கப்புறம் எதிர்பார்க்கவும் அதிகமாக முடியாது. வட இந்தியாவிலும் பனிப்பொழிவு தீவிரமடையும். ஏன்னா இப்போது பிப்ரவரி மாதத்திலிருந்து வெயிலுடைய கோடை காலம் ஆரம்பிச்சிருமான்னு கேட்டிருந்தீங்க. மார்ச் முதல் வாரத்திலிருந்து கோடை காலம் அப்படிங்கிறது தொடங்க ஆரம்பிச்சிடும். பிப்ரவரி இறுதி வரைக்கும் பனிப்பொழிவு இருக்க தான் செய்யும். இப்போ நமக்கு டிகிரி செல்சியஸில் எடுத்துக்கிட்டோம்னா நிறைய மாவட்டங்களில் இப்போது இயல்புக்கும் குறைவான வெப்பநிலைங்கிறதும் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு, நல்ல ஒரு அதிக பனிப்பொழிவும் ரொம்ப தீவிரமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பாருங்கள், சாலைகள்லேயே வாகனங்கள் தெரியாத அளவுக்கு பனிப்பொழிவுகள் இனிமே நம்ம பார்க்க போகிறோம். அவ்வளோதான், மழை முடிஞ்சிருச்சு இல்லையா, இதுக்கப்புறம் நமக்கு மழை இல்லைன்னு சொன்னதுனால சாலைகளில் வாகனங்களே தெரியாத அளவுக்கு பனிப்பொழிவு எல்லா மாவட்டங்களிலும் தமிழ்நாட்டில் வரப்போகுது. கொஞ்சம் ரெடியாக இருங்க, பனிப்பொழிவை சந்திக்கவும் ரெடியாக இருங்க. பிப்ரவரி மாதத்திலும் நல்ல ஒரு கடுமையான பனிப்பொழிவு இருக்கும். பிப்ரவரி ஒரு 20, 21க்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இயல்பு நிலைங்கிறது திரும்பி அப்புறம் பகல் நேர வெப்பநிலைங்கிறது கண்டிப்பாக இருக்கும். வெயில் எல்லா மாவட்டத்திலும் இருக்குது. இனி இதுக்கப்புறம் வந்து வானம் மேகமூட்டம் அப்படிலாம் எதிர்பார்க்க முடியாது. இனிமேல் நாளையிலிருந்து எல்லா மாவட்டங்களிலும் வெயில் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம மறக்காமல் சொல்லிடுறோம். நீங்கள் நண்பர்களே லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.